ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். 4:30 மணிக்கு பிரம்மானந்த ரெட்டி கீழே வரார் காஃபி சாப்பிட. கணபதி ஸ்தபதியை பார்த்த உடனே அவர் நேராக கேட்டுக்கிட்ட வந்து, என்ன Sthapathi இந்த நேரத்தில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். அவர் தோளில் கை போட்டு உள்ளே அழைச்சிட்டு போகிறார். Sthapathi கிட்ட கேட்டோன்னே அவர் வந்து ராமன் கிட்ட ஆஞ்சநேயர் சொன்ன மாதிரி கண்டேன் சீதையை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ, அதாவது திருப்பதி கோவிலுக்கு ஆபத்து அப்படிங்கிறார். உடனே பிரம்மானந்த ரெட்டி, திருப்பதி கோவிலுக்கு ஆபத்தா, அப்படி என்ன ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அதிர்ச்சியாக கேட்குறார். அதுக்கப்புறம் அவர் மனசில் இருந்ததெல்லாம் அப்படியே கொட்டி தீக்கிறார். இந்த மாதிரி அறநிலையத்துறையும் பொதுப்பணித்துறையும் சேர்ந்து அர்த்த மண்டபத்தை இடிக்க போகிறாங்க, அது பண்ண போகிறாங்க, இப்படி பண்ண போகிறாங்க, திருப்பதி கோயிலினுடைய சக்தியை குறைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதங்கத்தெல்லாம் அப்படியே கொட்டி தீக்கிறார். பிரம்மானந்த ரெட்டி பொறுமையாக கேட்டுட்டு அவரை அந்த ஹாலில் உட்கார வச்சுட்டு காஃபி சாப்பிட சொல்கிறார். தன்னுடைய காரியதர்சிக்கிட்ட அறநிலையத்துறை அமைச்சருக்கு ஃபோன் போடுங்க அப்படிங்கிறார். அறநிலையத்துறை அமைச்சருக்கு ஃபோன் போடுறாங்க. பிரம்மானந்த ரெட்டி பேசுகிறார். திருப்பதி கோவிலில் என்ன நடந்தது அப்படின்னு கேட்குறார். அது விஷயமா பேசுகிறதுக்காக தான் ஃபைலெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி நான் உங்களை சந்திக்க வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அறநிலையத்துறை அமைச்சர் சொல்கிறார். நான் கேட்டது திருப்பதி கோவிலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு மறுபடியும் கோபமாக கேட்குறார். இது மாதிரி அர்த்த மண்டபத்தை இடிக்கிறதா பிளான் பண்ணியிருக்கோம், பக்தர்கள்லாம் வந்து போகிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறார் அந்த அறநிலையத்துறை அதிகாரி. அதை கேட்டுட்டு பயங்கர உக்கிரமாக பிரம்மானந்த ரெட்டி ஃபோனில் அறநிலையத்துறை அமைச்சர்கிட்ட சொல்கிறார், வேங்கண்ணா ஜோலிக்கு போகாண்டி, அதாவது வெங்கடேச பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இத்தோட விட்டுருங்க, அங்கே எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமாக சொல்லிட்டு இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு ஃபோனை வைக்கிறார். திரும்பி கணபதி Sthapathi கிட்ட வந்து, நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த வித இடையூறும் அர்த்த மண்டபத்துக்கு ஏற்படாது, அதுக்கு நான் உறுதி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அவரை அனுப்பி வைக்கிறார். இது நடந்து முடிஞ்சோடனே கணபதி Sthapathi யோசிக்கிறார். அதாவது அவ்வளவு மன புழுக்கத்தோட ஆதங்கத்தோட வந்தோம், இவ்வளவு ஈஸியாக முடிஞ்சிருத்தே அப்படின்னு நினைக்கிறார். அது காரணம் Mahaperiyava தான். Mahaperiyava கிட்ட அவர் சொன்ன உடனே Mahaperiyava சிரிச்சுட்டே ஒரு வார்த்தை சொன்னார், எல்லாம் நல்லபடியாக நடக்கும், உன் மனசு பிரகாரம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னார் இல்லையா? அந்த வார்த்தை தான் Mahaperiyava இந்த காரியங்களை செய்து முடித்தார் அப்படின்னு அவருக்கு புரிஞ்சது. இப்படி மகா பெரியவாவை கேட்டு நிறைய விஷயங்களை பண்ண கணபதி Sthapathi அவர்கள் 1969 ஆந்திர அரசுலேருந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறமா Mahaperiyava கிட்ட காஞ்சிபுரம் வந்து இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது Periyava அப்படின்னு கேட்டப்போ இங்கேயே இருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு Periyava சொன்னார். அப்புறமா காஞ்சிபுரத்தில் ஒரு சிற்பக்கலை கூடம் ஒன்று ஆரம்பித்து அங்கே நிறைய கோவில்களுடைய வேலைப்பாடுகள்லாம் நடக்க ஆரம்பித்து நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறமா நிறைய முறை Periyava வை சந்தித்து Periyava ட்ட நிறைய இது விஷயமா பேசுகிறச்ச Periyava வந்து அடிக்கடி கணபதி Sthapathi அவர்களிடம் சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, நம்மளுடைய புராதன கோவில்கள் நிறைய இருக்குது தமிழ்நாட்டில், அதனுடைய சிறப்புகளை எல்லாம் ஒரு சேர அமைகிற மாதிரி ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு Mahaperiyava ஆசைப்பட்டிருக்கார். அதாவது ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும். அதாவது கர்ப்பகிரகம் ஒரு கட்டுமானத்தில் இருக்கும், அப்புறம் வந்து அர்த்த மண்டபம் இருக்கும், அப்புறம் வந்து கொடிமரம் இருக்கும், அப்புறம் கோபுரங்கள், 4 வாசலில் இருக்கிற கோபுரம். ஸோ இது மாதிரி நிறைய இதில் எல்லாமே சில சில கலைநயம், கலை நுணுக்கம் இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு சேர இருக்கிற மாதிரியான ஒரு கோவிலை வந்து நம்ம கட்டணும். அந்த கோவிலில் வந்து இந்த மாதிரி சிற்பக்கலைகள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவா அந்த கோவிலுக்கு வந்தால் அதை புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் அமைகிறது ஒரு கோவிலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு Periyava நிறைய தடவை கணபதி Sthapathi அவர்களிடம் சொல்லியிருக்கார். அப்போது கணபதி Sthapathi அவர்களுக்கு என்ன தோணுத்து அப்படின்னா, Mahaperiyava இவ்வளோ விஷயங்களை சொல்கிறார் இல்லையா, மகா பெரியவாவுக்கு ஒரு மகா கோவில் ஒன்று பண்ணணும், அதில் இந்த விஷயங்கள்லாம் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கற்பனை யோசிச்சது. அந்த கற்பனை தான் Mahaperiyava ஆசைப்படி கட்டப்பட்ட ஓரிக்கை மணிமண்டபம். ஆனால் Mahaperiyava வந்து தனக்கான மணிமண்டபமாக அதை சொல்லலை, பட் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்போட ஒரு கோவில் இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அதை மகா பெரியவாவுக்கே கோவிலாக கணபதி Sthapathi அவர்கள் பண்ணி கொடுத்தார். அதாவது ஓரிக்கை கோவில் வந்து 116 அடி உயரமும் 60 அடி அகலமும் கொண்ட ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு கோவில்.
தஞ்சாவூரில் பெரிய கோவிலில் இருக்கிற நந்தி தான் உயரத்தில் அல்லது அளவில் ஒரே கல்லில் செஞ்ச நந்தி. அதை விடவும் பெரிய நந்தி 20 அடியில் இங்கே ஓரிக்கை மணிமண்டபத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் நந்தி மண்டபம், அப்புறம் கர்ப்பகிரகம், அப்புறம் 100 தூண்கள் அமைச்சு இந்த மண்டபம் அமைஞ்சிருக்கும். அதாவது மகா பெரியவா 100 வருஷம் வாழ்ந்ததுக்கு அடையாளமாக. இப்படி அந்த கோவிலில் வந்து நிறைய நுணுக்கமான வேலைப்பாடுகள்லாம் நிறைய இருக்கும். ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு பகுதியிலையும் இந்த இதை நீங்கள் ரசிக்கலாம், பார்க்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னா, அதாவது ஒரு கோவிலினுடைய சிற்ப வேலைகள் செய்கிறதுக்கு ஒரு ஸ்தபதிக்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டால் அந்த அக்ரிமெண்ட் எப்படி எழுதுவாங்க அப்படின்னா, ஆவுடையார் கோவில் கொடுங்கை நீங்களாக அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சிற்ப வேலைப்பாடுகளுக்கு அந்த அக்ரிமெண்ட் எழுதுவாங்க. ஏன் அப்படின்னா, ஆவுடையார் கோவில் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற அந்த கொடுங்கையினுடைய அமைப்பு, அந்த கலை நுணுக்கம் வந்து யாருனாலையுமே பண்ண முடியாது. அதனால் அது நீங்களாக மற்றதெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறதான் சிற்ப கலைஞர்கள் போடுற அக்ரிமெண்ட்டாகவே இருக்கும். அது இதை வந்து சேலஞ்சாக எடுத்துக்கிட்டு கணபதி Sthapathi அவர்கள் ஓரிக்கையில் ஆவுடையார் கொடுங்கை மாதிரியே ஒரு கொடுங்கை அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பண்ணார். அதில் வந்து என்னென்னா, அந்த கொடுங்கை மேலே, அதாவது அந்த மரத்தால் செய்கிறப்ப எவ்வளவு இழைச்சி அந்த கட்டிங்கெல்லாம் பண்ணி பண்ணுவோம் இல்லையா, அதை அப்படியே கல்லில் பண்ணியிருப்பாங்க. இந்த கோவில் முழுக்க சிமெண்ட்டு, ஜல்லி, கம்பி இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணாமல் கருங்கற்களாலேயே, தேர்ந்தெடுக்கப்பட்ட கருங்கற்களாலேயே பண்ணப்பட்டது. ஸோ அவ்வளவு அற்புதமான ஒரு கோவில். இந்த கோவிலை பற்றி இன்றைக்கி நாம் ஏன் பேசுகிறோம் அப்படின்னா, சாதுர்மாசிய விரதத்துக்காக பாலப்பிரியவா அந்த கோவிலில் தான் இருக்கா. செப்டம்பர் மாதம் வரைக்கும் அங்கே தான் இருப்பாள். நிறைய சதஸ்கள் அங்கே நடந்துட்டுருக்கு. அதாவது டைம் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சேத்திரத்துக்கு போய் மகாபெரிவாவை வணங்கலாம், பாலப்பிரிவாவை தரிசிக்கலாம். அதுக்காக தான் இந்த தருணத்தில் இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக பதிவிடுறோம். இது மாதிரி நிறைய ஆன்மீக விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். Temple Darshan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.